ஹலோ திலோத்தமா, கேக்குதாடி தங்க மயிலு? எப்படி வர வீட்டுக்கு? ஆமா, நாங்கள் மதிய சாப்பாட்டுக்கு வந்துடுவோம்மா, நீ வெயிட் பண்ணுமா, நாங்கள் வந்துடுறோம். ஆ சரிடி தங்கம், சீக்கிரம் வந்து சேரு, மாப்பிள்ளையும் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்து சேரு. ஆ, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி பார்த்துக்கோங்க. அதனால மாப்பிள்ளைய இங்கே வந்து வர வச்சு தான் தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டு தலைக்கு குளிக்க வச்சுட்டு தான் சாப்பிட வைக்கணும், சரியா? மறக்காம குளிக்காம கூட்டிகிட்டு வந்துடு அவரை. ஓ அப்படி வேற இருக்காமா, நல்ல வேலைமா சொன்னேன், இல்லைன்னா இப்போ தானே குளிச்சேன் மறுபடியும் நான் குளிக்க முடியாதுன்னு சொல்லுவார். ஆமாம் கண்ணு, அதனால தான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். சரி, மாப்பிள்ளையை சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்து சேரு. ஆ சரிம்மா, பாய். என்ன வர சொல்லிட்டு யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க? ஊருப்பட்ட வேலை கிடக்குது, எதுவுமே ரெடி பண்ணல போலயே. ஆ வந்துட்டியா சின்ன பொண்ணு, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன் நம்பரை தான் அடுத்தது எடுத்து கால் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் சரி, அதுக்குள்ளே தான் நானே வந்துட்டேனே. ஆமாம், பொண்ணு வரா மாப்பிள்ளை வரான்னு சொன்னீங்க, அப்புறம் எதுவுமே ரெடி பண்ணாமல் நின்றுட்டு இருக்கீங்க. எப்போ எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சு அவங்களுக்கு விருந்து வைக்கிறது? எல்லாத்தையும் உள்ள ரெடியாக வாங்கி வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு. நீ சமைக்கிற வேலை மட்டும்தான், அவங்க மதியம் வர்றதுக்குள்ள பட்டு பட்டுன்னு சமைச்சு முடிச்சிடு. ஓ அப்படியா, என்னென்ன வாங்கியிருக்கீங்க? நான் சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கல்ல? ஏன்னா அதெல்லாம் இருந்தால் தான் சமையல் செஞ்சு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அது எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஆமாம், ஏண்டி இம்மட்டு நேரமா உனக்கு? அம்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அவன் லேட்டு தான் ஆகும். அப்புறம் அவகிட்ட புக்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதை கொடுத்துட்டு சீக்கிரமாக தான் வந்தேன். சரி சரி, உங்கள் அக்காவும் மாப்பிள்ளையும் வரேன்னு சொன்னாங்க, அதனால தான் விருந்துலாம் ரெடி பண்ணுமேன்ட்டு ஆ பார்த்துட்டு இருக்கேன். வாவ், என்னம்மா சொல்கிற, என்ன சொல்கிற நீ? நிஜமா வாழமா அக்கா வீட்டுக்கு வர போகிறாளா? ஜாலி ஜாலி. அப்போ இனிமேல் அக்கா எப்பயுமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்களா? அதெல்லாம் கிடையாது, விருந்துக்கு மட்டும்தான் வராங்க. தலை தீபாவளி பார்த்துக்க, அதனால தான் வந்து சாப்பிட்டு போக வராங்க. எப்படியோ நான் அக்கா வீட்டுக்கு வந்தா சரி, அக்கா வரலன்னா நான் இனிமேல் அங்கே போவேன் அக்காவை பார்க்க. அது சரி, உங்கள் அம்மா மனசு மாதிரி உங்கள் அக்கா வர வச்சதே பெரிய விஷயம். நீ நீ அங்கே போவேன்னு சொன்னால் விட போகிறாங்களா? ஆமாம் சின்ன பொண்ணு, இருந்தாலும் அதை என்னால் தாங்கிக்கவே முடியல தான். என் பொண்ணு என்கிட்ட கூட சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடி போய் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டா. சரி இப்போ என்ன பண்ணுறது, சேர்த்துக்க வேண்டியது தானே. அதனால தான் தலை தீபாவளிக்கு முத முதலையாக கூப்பிட்ருக்கேன். மாப்பிள்ளையை நல்லா கவனித்து அனுப்பணும், அதனால தான் தலைபுடலாம் சமைச்சு விருந்து வைக்கணும்னு உன்னை கூப்பிட்டேன். ஆ பரவாயில்ல, உங்கள் நல்ல மனசு யாருக்கும் வராது. என்னதான் கல்யாணத்தை சிறப்பாக நடத்த முடியலனாலும் தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளையை நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆமாம் சின்ன பொண்ணு, என் பொண்ணு மேலே கோபம் இருக்குதான் எனக்கு, இருந்தாலும் நம்ம பொண்ணாச்சே, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சரி சரி, நீ வா உள்ளே வந்து சீக்கிரம் சமையல் வேலையை ஆரம்பி. ஐயோ என்ன சொல்கிறீங்க, உள்ளையா? உள்ளெல்லாம் சமைக்க முடியாது பார்த்துக்கோங்க. இப்படி வெளியே அப்படியே காத்தோட்டமாக உட்காந்து சமைச்சாதான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் சத்த அமைதியாக உட்காருங்க. அப்போ சரி. ஆண்டி ஆண்டி, எங்கள் அக்காவுக்கு ஃபிஷ்ஷுனா ரொம்ப பிடிக்கும், அதனால் நீங்கள் ஃபிஷ்ஷை மட்டும் ஸ்பெஷல் டேஸ்ட்டாக பண்ணிடுங்க. ஓ அப்படியா, உங்கள் அக்காவுக்கு மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஸ்பெஷலாகவே பண்ணுறேன்.
சரி சரி, நீயும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு. என்னுடைய அசிஸ்டண்ட் வேறு இன்னும் காணோம், வர சொல்லியிருந்தேன். அது வரைக்கும் நீ ஹெல்ப் பண்ணு, அதுக்கப்புறம் வேணா நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. Okay aunty. அப்பா கப்புன்னு பற்றிக்கிச்சு. மல்லிகா, அந்த பாத்திரத்தை கொடுமா. அப்படி குடிங்க ஆண்டி. அப்படியே நான் சொன்னதை வெங்காயம், தக்காளி, அப்புறம் கறி, மீன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருமா. Okay aunty. ஒவ்வொன்றா கொண்டு வந்து என் பக்கத்தில் வச்சிருமா, நான் பார்த்துக்கிறேன். Okay aunty. அச்சிச்சோ, நம்ம பாஸ் வேற நமக்கு முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்போ யார் திட்டு வாங்குறது? சரி சமாளிப்போம். யார் அது பின்னாடி? வாமா வா, உனக்கு இதான் வர்றதுக்கு நேரமா? உன்னை வேலைக்கு சேர்த்த நாள்ல இருந்து நானும் பார்க்குறேன், பாதி சமையலை முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து சேர்றேன். கூலி மட்டும் கரெக்டாக வாங்கிப்பேன். கூலி இனிமேல் பாதியாக தான் கிடைக்கும், பார்த்துக்க. கோவப்படாதீங்க, கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்துச்சா அதனால தான் முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீங்கள் நீங்கள் எழுந்துச்சுக்கோங்க, நான் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரு வேலையும் செய்ய வேணாம். அதான் நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேனே, இனிமேல் என்ன வேலை? எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிண்டுறதான் வேலை. சரி சரி வா, உன்கிட்ட பேச்சு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு வேலையாவது நடக்கும். பார், ஒரு அடுப்பில் மட்டன் குழம்பு வேகுது, இன்னொரு அடுப்பில் சிக்கனை போடு. Okay boss. அது சரியா கிண்டி விட இருக்கு பாரு, அடி பிடிக்கிற ஸ்மெல் வருது, என்ன பண்ற? அட பரவாயில்ல சின்ன பொண்ணு, இப்பதான் சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள தடபுடலாம் ரெடி ஆயிட்டு இருக்கு போல. ஆ, ஊருக்குள்ள உன்ன மாதிரி ஒரு ஆள் இல்லை சமைக்கிறதுக்கு. போ. அட நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க சமையலை சாப்பிட்டுட்டு உங்க மருமகன் உங்க வீட்டை விட்டே போக மாட்டாரு பார்த்துக்கோங்க. அப்படி செய்ய போறேன். இந்த சின்ன பொண்ணு சமையல்னா சும்மாவா? இந்த தலை தீபாவளியை மறக்கவே முடியாத தீபாவளியை மாத்துறேன். சரி சின்ன பொண்ணு, நான் போய் உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு பார்க்குறேன், நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிரு. ஆ போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். பாஸ், இந்த நண்டு வெந்தது போதும்னு நினைக்கிறேன், ஆஃப் பண்ணிட்டுமா எடுத்து வச்சுட்டுமா? ம் ஆமாம் ஆமாம் போதும், எடுத்து வச்சிட்டுலாம் ரொம்ப கருகிரும் அப்புறம். ஸோ பாப்பா எம்பிட்டு வேலை, ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டு பேட்டா வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அடடே, வாங்க வாங்க, வாமா வாங்க மாப்பிள்ள. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ கோவமாக தான் இருப்ப, என்னை மன்னிச்சிருமா. சரி விடுமா, பிள்ளைங்க தப்பு பண்ணா அப்பா அம்மா நாங்கள் தானே மன்னிச்சாகணும், எங்களுக்கு வேறு வழியே இல்லையே. உங்களை எங்களால் விட்டு கொடுக்கவும் முடியல, துரத்தவும் முடியல. பரவாயில்ல, மாப்பிள்ளை நல்ல பையனாக தான் தெரியுறான், சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்தா போதும் எனக்கு. சரி சரி, முதல்ல மாப்பிள்ளையை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வா, நம்ம சாப்பிடலாம்.
கவலைப்படாதீங்க அத்தை, உங்கள் பொண்ணை நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். நீங்கள் என்னை பற்றி பயப்படவே தேவையில்லை.
ரொம்ப நன்றி மாப்பிள்ளை, இந்த வார்த்தை சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, ரெண்டு பேரும் மேலே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் சாப்பாடெல்லாம் ரெடியாக எடுத்து வைக்கிறேன். சரிம்மா. உன் வாண்டு தங்கச்சி மேலே தான் உனக்காக ரெடியாக இருக்கா, அவளைகிட்ட முதல்ல பேசிட்டு அப்புறம் போ. சரிம்மா.
பரவாயில்லையே, உங்கள் வீடு கூட நல்லா தான் இருக்குது.
ஏன் எங்கள் வீட்டுக்கு என்ன எவ்வளோ அழகாக இருக்கு. சரி வாங்க மாடிக்கு போவோம். என் தங்கச்சியை உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை வந்தால் போதும், சாப்பாடு ரெடி. அடடே சின்ன பொண்ணு, சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் பண்ணிட்டே. எப்பயுமே சொன்னதை விட அதிகமாக செய்கிறது தான் இந்த சின்ன பொண்ணு. ஆமாம் ஆமாம். அடடே உங்கள் பொண்ணு வந்துட்டாங்க போல. சேரீயில் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப அழகாகவும் மாறிட்டா போல. ஏன்டி மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்க? நான் தான் சந்தோஷமாக தானே பேசுகிறேன், அப்புறம் என்ன சோகமாக இருக்க? உங்கள் அம்மா முன்ன மாதிரிலாம் இல்லை சரியா? ஏன் நீ சோகமாக இருக்க? ஹாப்பியாயிரு. உங்கள் அம்மா அதை தெரிஞ்சிட்டாங்களே. அட சும்மா இரு சின்ன பொண்ணு. வாயை திறந்து சொல்லேடி. வாயை திறந்து நீ பேசியிருந்தா இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்க மாட்டேன். சொல்லாம கொள்ளாம ஓடி போய் கல்யாணத்தை பண்ணிட்டு இப்போ வந்து முழிச்சிட்டு இருக்கா. அம்மா அது வந்துமா, என் வீட்டுக்காருக்கு நான்வெஜ் சுத்தமாக பிடிக்காது. அவர் பியூர் வெஜிடேரியன். அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அடிப்பாவி, இப்படி என் தலையில குண்டு தூக்கி போட்டாலே. இது ரெண்டாவது தடவை உங்க தலையில கல்ல தூக்கி போடுறாங்க உங்க பொண்ணு. உங்க தலையில மட்டுமா போட்டாங்க, என் தலையிலையும் சேர்த்து போட்டுட்டாங்க. நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லம்மா, அவர் பியூர் வெஜிடேரியன்மா, அசைவெல்லாம் சாப்பிட மாட்டாரு. இப்போ என்ன பண்றது? வேற ஏதாவது சமைக்கணும். மறுபடியுமா? ஏண்டி இதை முன்னாடி என்கிட்ட சொல்லலை? இங்கே வருவீங்க, உங்களுக்காக நான் ஓடுறது தாவுறது பறக்கிறது எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி தடப்படலாம். நீ சாப்பிடுவில்ல? நானும் வந்து பியூர் வெஜிடேரியனா மா இல்லைம்மா மாறல. நான் சாப்பிடுவேம்மா. நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். தங்கச்சியெல்லாம் கூப்பிடுங்க, அவருக்கு நம்ம வேற ஏதாவது செஞ்சு கொடுப்போம். என்னமோ சரி, நீங்களாவது சாப்பிட்டா சரி. இப்போ மாப்பிள்ளைக்கு வேற மறுபடியும் சமைக்கணுமா? சின்ன பொண்ணு, ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு சின்ன பொண்ணு. கவலையை விடுங்க, நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன உங்கள் மாப்பிள்ளைக்கு சிம்பிளாக சைவ சாப்பாடு செய்யணும், அவ்வளோதானே? இந்த சின்ன பொண்ணு இருக்க பயமே, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு, நீ தான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுற எனக்கு. சிம்பிளாக ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு அப்பளம் போதுமா அவருக்கு மட்டும்தானே? பேட்டா கூட நான் சேர்த்தி கொடுத்துட்றேன், கொஞ்சம் கஷ்டப்படாமல் செஞ்சுடு. அப்போ சரி விடுங்க, அதான் சொல்ல வேண்டியதே சொல்லிவிட்டீங்க. இதுக்கப்புறம் பாருங்க என் சமையலை. சரி சரி விடு, அதுக்கே மூஞ்சி அப்படி வச்சிருக்க. போ போய் மாப்பிள்ளை கூட இரு, நான் சாப்பாடு ரெடி ஆனதும் கூப்பிடுறேன். ம் சரிம்மா. அடிச்சா காதலிச்சு கல்யாணம் பண்ணதை கூட மன்னிச்சிட்டேன். மாப்பிள்ளை சைவங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியலையே.